ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் செல்ல பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அது என்ன முக்கியமான செய்தி என்றுதானே கேட்கின்றாய். என் செல்ல பிள்ளை, உன்னை விட்டு பிரிந்த ஒரு ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆத்மா சாதாரணமாகவெல்லாம் உன்னை சுற்றி வரவில்லை. உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்ன உண்மையை உன்னிடத்தில் இவர்கள் சொல்லப் போகின்றார்கள் என்பதையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த அம்மா ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு என்ன இருக்கின்றது, அதன் பிறகு என்ன முக்கியத்துவம் என்பதையும் நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகளை நீ என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் நாம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இப்படித்தான் இருக்க போகின்றோம். ஆனால் ஒரு சூழ்நிலையில் என் தங்க பிள்ளை, ஒரு ஆத்மாவானது இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு கூட உன்னை தேடி தேடி வருகின்றதென்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம், கட்டாயமும் கூட. என் பிள்ளையே, இவரை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாத நாட்களே இல்லை. உன்னை விட்டு பிரிந்த இந்த ஆத்மாவானது உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றதா, அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கின்றதா என்று பார்க்கும் பொழுதுதான் உன் அம்மா எனக்கு புரிந்தது. இந்த ஆத்மாவானது உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. இந்த உண்மையை நீ அறிய இருக்கின்றாய் என்பதுதான் இந்த ஆத்மாவின் மனதிற்கு கஷ்டமாக இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கின்றது. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் உனக்கு தெரியவில்லை என்று சொல்லி அந்த ஆத்மாவானது உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று துடிக்கின்றது. சமீபத்தில் இறந்து போன இவர் உன் மீது உயிரே வைத்திருந்தவர். உண்மையான அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்போதும் உன்னை எப்பொழுதும் சுற்றி சுற்றி வந்தவர். இப்போது உன்னால் தொட முடியாத தொலைவிற்கு அவர் இந்த இடத்திலிருந்து சென்று விட்டார். இந்த ஆத்மாவானது உன்னை தேடி வந்த பொழுதில் உன்னை தொட முயற்சி செய்யும் போதும் உண்மை உன்னை ஆற தழுவ வேண்டும் என்று அது ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனால் அது நடக்கவில்லை.
அந்த முயற்சி செய்யும் பொழுதுதான் உயிரோடு அவர்கள் இல்லை, அந்த ஆத்மா என்று அதற்கு புரிந்தது. நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டோமோ என்று நினைத்தது, வருத்தப்பட்டது, கண்ணீர் விட்டது, கதறியது. ஆனால் சற்றென்று அதற்கு ஒன்றுமே புரியாத யதார்த்தம் என்னவென்று எல்லோருக்கும் இது போன்ற ஒரு சூழ்நிலை ஒரு நாள் வரத்தான் செய்யும். பிறக்கின்ற எல்லோரும் ஒரு நாள் இங்கிருந்து சென்றேதான் ஆக வேண்டும். நினைத்தாலும் இங்கு தங்கிவிட முடியாது. எல்லோருமே இந்த பூமியில் வந்து செல்கின்ற விருந்தாளிகள்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். சற்றென்று அழுகையை நிறுத்திவிட்டு உன்னோடு பேச அவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி உன்னிடத்தில் எந்த விஷயத்தை இவர்கள் பேச நினைக்கின்றார்கள்? அவர்கள் பேச நினைத்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றங்கள் வருமா? உனக்கு தெரியாத உண்மை ஏதேனும் அவர்களுக்கு தெரிந்திருக்குமா என்பதனை நிச்சயமாக இப்பொழுது இந்த அம்மாவின் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த உலகத்தை விட்டு நீ செல்ல வேண்டும் என்று யார் ஆசைப்படுவது நிச்சயமாக கிடையாது. யாரும் அது நமக்கு எப்பொழுது வரும் என்று எதிர்பார்ப்பதும் கிடையாது. இந்த உலகத்தில் அனைத்திற்கும் பேராசைப்படுகின்ற இந்த மனிதன் ஆசைப்படாத ஒரு விஷயம் என்றால் அது தன்னுடைய இறப்பு மட்டும்தான். அது மட்டும்தான் அந்த நேரத்தில் என்றுதான் எல்லோரும் நினைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது எதுவுமே அவர்களுக்கு சரியாக புரியவில்லை. இது எப்படி நடந்தது என்றுதான் திகைத்து நிற்பார்கள். ஆனால் அது நடந்துவிட்டது அல்லவா? இனி அதனை மாற்றவும் முடியாது. அவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது, அவர்கள் எதை நினைத்து வருத்தப்படுகின்றார்கள், எந்த விஷயத்தை இப்போது உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கின்றார்கள் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்ல துடிக்கின்ற உண்மை ஒருவேளை இது நாள் வரையிலும் நீ தேடிக்கொண்டிருக்கின்ற உண்மையாக கூட இருக்கலாம் அல்லவா? என் பிள்ளையே, நீ செவி கொடுத்து உன் அம்மாவின் வாக்கினை முழுமையாக கேள். ஆத்மாவினுடைய உலகம் இது கிடையாது. அவர்களுக்கென்று ஒரு தனி உலகம் உண்டல்லவா? அதையும் தாண்டி ஒரு ஆத்மா இங்கே வருகின்றது என்றால், உன்னை சுற்றி உன்னோடு பேச வருகின்றது என்று ஆசைப்படுகின்றது என்றால் நிச்சயமாக அது அவர்களுக்கு சாதாரணமாக நடந்துவிடாது. அது விஷயமும் கிடையவே கிடையாது. என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு ஆத்மாவின் உலகம்தான் சொர்க்கம். இங்கே வந்து நின்றால் அது அவர்களுக்கு நரக நெருப்பில் நின்றது போன்ற ஒரு உணர்வை நிச்சயமாக கொடுக்கும். அப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டி உன்னோடு பேச துடிப்பதற்கும் உன் வாழ்க்கையில் தான் இருக்கின்றார்கள் என்பதையும் உன உனக்கு அவர்கள் உரைத்து உணர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி செய்வதற்கு காரணம் என்ன தெரியுமா?
உன் மீது வைத்திருந்த அளவற்ற அன்பு, உன் மீது கொண்ட அன்பினால் அவர்கள் உன்னை பிரிந்திருக்க நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் உன் மீது வைத்த அன்பை நீ விட அவர்களின் மீது இப்போது அவர்கள் இல்லை என்றவுடன் தவித்து கொண்டிருக்கின்ற தவிப்பினை போல் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாம் சென்று விட்டோம். நாம் இருக்கும்போதே நம்முடைய ஆசைகள் எல்லாம் நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நம் மீது அன்பு கொண்டவர்களுக்கும் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதும், ஆனால் தன்னுடைய இழப்பு இவர்களுக்கு இந்த வலியையும் வேதனையையும் எப்போதும் நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதுதான் இந்த ஆத்மாவினுடைய மன வருத்தமாக இருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கக்கூடிய நன்மைகளை பெற வேண்டும். எதற்காக இத்தனை நாளும் உனக்கான லட்சியத்தை நோக்கி ஓடி வந்தாயோ அந்த லட்சியத்தை வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நீ நினைத்தால் இங்கு மாறாதது எதுவுமே இல்லை. நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டேன் என்பதற்காக நீ என்னையே நினைத்து வருந்தி நினைத்து கொண்டிருப்பாயானால் இங்கு நீ வாழ்கின்ற இந்த காலம் உனக்கு சந்தோஷமாக வாழ வேண்டாமா? இருக்கும்போதே உன் சந்தோஷத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்த நான் இல்லாத போது உன் சந்தோஷத்தை நிச்சயமாக தினம் தினம் இருக்கின்ற ஆசையோடு தானே உன்னை தேடி வந்தேன். ஆனால் நீயோ தினம் தினம் என்னை நினைத்து கொண்டு அழுது கொண்டு இருப்பதும் எந்த வகையிலும் எனக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் நான் எப்படிப்பட்டவர் என்பதும் உனக்கு நன்றாக தெரியும். நான் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் வாழ்க்கையில் எதையும் சாதிக்காவிட்டாலும் அனைத்தையும் நீ சாதிக்க வேண்டும் என்று நினைத்து உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றவர். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய இழப்பு உனக்கு வாழ்க்கையில் இத்தனை தலைகீழ் மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்திருக்க கூடாதல்லவா? வாழ்க்கையின் யதார்த்தம் நடந்தது நடந்து முடிந்த விஷயத்தை எண்ணி எண்ணி அவசியம் மேலும் மேலும் நல்லதையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால், நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இனி வரக்கூடிய எதிர்காலம் உனக்கு சூனியமாக மாறிவிடும் என்பதனையும் மறந்துவிடாதே. இந்த நேரத்தில் வெற்றி பெறுவதற்கு உனக்கு வாய்ப்புகள் அதிகமாக கொண்டும் அதனை விட்டு விடாமல் உன் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இறந்து போனவர்கள் உன்னை விட்டு சென்றார்கள் என்று நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பாயானால் அதனால் உனக்கும் உன்னுடைய உடலுக்கும் நோய்கள் வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதிகமான விஷயத்தை பற்றி மட்டும் யோசிப்பது தவறு. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை பற்றி நீ அறிந்திருப்பாய் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள். இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே நான் என்னவெல்லாம் செய்ய நினைக்கின்றேனோ அதையெல்லாம் ஒரு ஆத்மாவாக இருந்து உனக்கு நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த யதார்த்தத்தை நீ உணர வேண்டும். பிறப்பு போல் இறப்பும் உண்டு என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இதனை யாராலும் நிச்சயமாக தடுக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் அந்த ஆத்மா உன்னோடு பேச நினைக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. இன்று சந்தோஷமான செய்தியோடு ஒரு ஆண் தெய்வம் ஒன்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க குழந்தையே, இந்த செய்தியினை இன்று நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் அன்பு பிள்ளையே, இந்த நேரம் உனக்கான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஆண் தெய்வம் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காக அவர்கள் உனக்கு இந்த விஷயத்தை, இந்த செய்தியினை உனக்கு தர வேண்டும் என்று இந்த அம்மா நான் உனக்கு இருக்கும் பொழுதே வேறு யாராவது உனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருப்பது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, நல்ல செய்தி என்றால் என்ன, இவர்கள் உனக்கு என்ன தர வந்திருக்கின்றார்கள் என்பதனையும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், எடுத்து சொல்கின்றேன் என்றால் காரணமில்லாமல் என் பிள்ளைக்கு எப்பொழுதும் மனதளவில் சில மனிதர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? எப்பொழுதுமே மனதளவில் லட்ச ஊழல்கள், திருட்டு எல்லாமே இதையெல்லாம் செய்வதை கூட எளிதாக எண்ணாத இந்த சமூகம் ஆடு மாடு மேய்ப்பவனையும் பண எழுதல் தொழில்களை செய்பவனும் கூலி வேலை கொத்தனார் வேலை என்று உழைப்பவர்களையும் எளி இழிவாக பார்ப்பதுதான் இன்று இருக்கின்றவர்களின் மனநோய். உழைத்து உண்டவர்களை பார்த்து கேலி செய்கின்ற உலகம் அல்லவா? மற்றவர்களை எய்து பிழைப்புகளை பாராட்டுவது இவர்களினுடைய நீ உனக்கான நீ வேலையை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அம்மா சொல்ல வந்த செய்திக்கும் இதற்கும் ஏதும் சம்பந்தம் இருக்கின்றதா என்று யோசிக்கின்றாயா? நிச்சயமாக இருக்கின்றது. உன் வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ அதை மாற்றி உனக்கான நல்ல செய்தியோடு தான் இந்த ஆண் தெய்வம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்களை துறந்துதான் ஆக வேண்டும். அதுதான் கடந்த காலம், வேறு எதுவுமே கிடையாது. நடந்து முடிந்த விஷயத்தை நாம் கடந்து வந்துவிட்டோம். ஆனால் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எப்போதும் உனக்கு பொறுப்புகள் வருகின்றதோ அப்போதுதான் இந்த வாழ்க்கையின் பொழுது பொழுதுபோக்குகள் எல்லாம் மறந்துவிடும். நீ நன்றாக யோசித்துப்பார் என் பிள்ளையே. அடிக்கடி கையில் கைபேசியை வைத்து நோண்டி கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பொழுதும் பொறுப்பு இருந்தால், வாழ்க்கையின் மீது பயம் இருந்தால் அதை வைத்துவிட்டு ஓடத் தொடங்கி விடுவார்கள். இதுதான் உண்மை. வேலை இல்லாதவனும் வாழ்க்கையின் மீது பொறுப்புகள் இல்லாதவனும் தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பான். முதலாளியிடம் எப்பொழுதுமே நாம் கவனமாக இருக்க வேண்டும். முதலாளிகள் ஏழையிடம் திருடும்போது அது வணிகமாக மாறிவிடுகின்றது. ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு ஏழையினாலும் முதலாளியை சுரண்ட முடியாது. என் குழந்தையே, அரங்கேற்றும் போது அது வாரியாக மாறிவிடும். ஏழை மக்கள் இதை எதிர்பார்த்து போராடினால் அது வன்முறையாக மாறிவிடும் அல்லவா? எதுவாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் இந்த ஏழைகளின் மீதும் உழைப்புகளின் மீதும் தான் எதிர்மறையாக திரும்புகின்றதே தவிர ஒரு பொழுதும் இவர்களுக்கு நல்லது நடந்து கிடையாது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இவர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களுக்குமே என் பிள்ளை உழைப்பவர்களுக்கும் நல்ல வழியில் செல்பவர்களுக்கும் எதிராக இருக்கும். இதையெல்லாம் கண்ட ஒரு ஆண் தெய்வமானது உனக்கு நீதி பெற்று கொடுக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்றும் இப்போது ஒரு முடிவு செய்திருக்கின்றது. அதை உணர்ந்து கொண்டு இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றது. என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் தங்க குழந்தையே? அதை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மா நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எந்த நேரத்திலும் மன உறுதியோடு உனக்கு நான் தந்து கொண்டிருப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? ஒரு ஆண் தெய்வம் நீ பட்ட கஷ்டங்களையெல்லாம் மருந்தாக உனக்கு சந்தோஷ செய்தியினை கொண்டு நிற்கின்றது. அப்படி என்றால் உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு அவர் ஆராய்ந்து பார்த்திருப்பார் என்பதனையும் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளை எதிர்ப்புகள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என்றால் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்க குழந்தையே, எல்லாம் சரியாகிவிடும். நான் ஏன் இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? எளிமையாக வாழ ஆசைப்பட வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களை பார்த்து அது வேண்டும் இது வேண்டும் என்று ஒரு நாளும் நாம் எப்பொழுதும் ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டாலும் நமக்கு நிச்சயமாக அது நடக்கப் போவது கிடையாது என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது அல்லவா? ஆசைகளை படுவது தவறு கிடையாது. ஆனால் அது நடக்காது என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எதிர்மறை எண்ணம்தான் உனக்குள் எதையும் கொண்டு வந்து கொடுக்காமல் விட்டு விடுகின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயம் வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் அத்தனையும் மனதைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நீ எதிர்கொள்ள வேண்டும். அப்படி நீ எதிர்கொண்டால் மட்டும்தான் அது உனக்கு உறுதியானதாக கிடைக்கும். உன்னுடைய தவறுகளை உன்னிடத்தில் சொல்பவர்களை ஒரு பொழுதும் நீ இழந்து விடாதே. அவர்கள் நீ மற்றவர்களிடத்தில் தலை குனிய கூடாது என்று எண்ணுபவர்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இங்கே நீ செய்யும் தவறு செய்யும் பொழுது அதை கூட சரி என்று சொல்லி உன்னை நடுத்தெருவில் இழுத்து விடுகின்றார்கள். இங்குதான் இருக்கின்றேன், நீ செய்கின்ற தவறுகளை எல்லாம் சரி என்று சொல்லிவிடாமல் தவறை தவறு என்று உனக்கு எடுத்து சொல்லி உன்னை நல்வழிப்படுத்தி திருத்தி வருகின்றவனுக்கும் இங்குதான் இருக்கின்றான். இதில் நீ யாரை தேர்ந்தெடுப்பாய் தெரியுமா? நீ செய்கின்ற தவறை சரி சரி என்று சொல்லி உன்னை தீ தூண்டி விடுபவனை தான் நீ தேர்ந்தெடுத்து வைத்திருப்பாய். நீ செய்வது தவறுதான் என்று எடுத்து சொல்கின்றவரை இந்த இதுதான் உண்மையும் கூட. நல்லது செய்கின்றவர்களை அருகில் விடாமல் தீயது செய்கின்றவர்களை எப்பொழுதும் தோள் மேல் கை போட்டு உன்னை அழைத்து செல்வது தானே உன்னுடைய வேலையாக இருந்தது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ காணும்போதுதான் உனக்கு பல பிரச்சனைகள் வரத் தொடங்கியது. உண்மைதானே? உனக்கு பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ மட்டும்தான் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக வெளியே செல்ல வேண்டும். உன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படியானால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக என் பிள்ளை இருக்கின்ற அத்தனை தீமைகளையும் கறந்து களைந்து உனக்கு நல்லது நடக்கின்றது என்பதை சொல்ல வந்திருக்கின்ற அந்த ஆண் தெய்வம் யார் தெரியுமா? என் குழந்தையே, உன் குலதெய்வம். என்னை தாண்டி ஒருவர் உனக்கு நல்ல செய்தியினை கொண்டு வந்து நாம் சர்வசாதாரணமாக நினைத்துவிட முடியாது அல்லவா? நிச்சயமாக இன்று உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்து நிற்பது நிச்சயமாக அந்த ஆண் தெய்வம். இந்த முருகப்பெருமானின் ஆசியோடு எண்ணங்களும் குணங்களும் என்னவென்று தெரியும். அவர் தீங்கு செய்கின்ற பிள்ளைகளை ஏறெடுத்து பார்க்க மாட்டார். அதே நேரத்தில் ஒரு சிறு துளி அளவு கூட நல்ல விஷயத்தை நீ ஒருவருக்கு செய்துவிட்டாயானால் உன்னை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுவார். மனமகிழ்ச்சி அடைந்து நீ வேண்டிய வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து விடுவார். என் தங்க பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த தெய்வம் அந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருப்பதை என் பிள்ளை உன்னால் உணர முடிகின்றதா? உணர முடியவில்லையா? நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களும் நிச்சயமாக பல நல்ல தீர்வுகள் இவர்கள் மூலம் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதனையும் நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல விஷயம் என்று இவை எல்லாவற்றையும் நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம்.